அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்ல கணவன் மனைவி அமைய விரைவில் திருமணம் நடக்க ஓதும் துஆ. ரெண்டு துஆ சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு துஆவில் எது உங்களுக்கு எளிமையாக வாயில் வருதோ அந்த துஆவை தினந்தோறும் ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல சாலிகான வாழ்க்கை துணை அமையும். ஃபர்ஸ்ட் துஆ. இந்த துஆவை எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம். ஆனால் தஹஜத் மற்றும் ஜுமா நாளில் ஓதும்போது ரொம்ப சீக்கிரத்தில் நிறைவேறும். அல்லாஹும்ம யஸ்ஸிர்லி ஜலீசன் சாலிஹா. இதன் பொருள், யா அல்லாஹ், சாலிஹான துணையை கொண்டு எனக்கு அருள் புரிவாயாக. செகண்ட் துஆ. இந்த துஆவையும் எந்த நேரத்தில் வேணாலும் ஓதலாம். நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கும்போது கூட ஓதலாம், படுத்திருக்கும் போது ஓதலாம், நீங்கள் வெளியில் ஏதோ வேலையாக இருக்கும்போது கூட ஓதலாம். ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர். இது நம்ம மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அழகிய துஆ. இதன் பொருள், என் இறைவா, நீ எனக்கு இறக்கி அருளும் நல்லவற்றில் நிச்சயமாக நான் தேவையுள்ளவனாக இருக்கிறேன். ஆதாரம் அல் குர்ஆன் அத்தியாயம் 28 வசனம் 24. விஷயம் கிடைக்கலனா இல்லது அது கிடைக்காம விலகி போகுதுன்னா ஒன்றா அல்லாஹ் அதில் நன்மை வச்சுருப்பான், அப்படி இல்லாட்டி நம்மளுடைய பாவங்கள் போய் அதில் இருக்கும். அதனால் அல்லாஹ் நமக்கு நல்ல விஷயம் செஞ்சுருக்கான்னு அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தணும். மேலும் நம்ம நிறையா பாவம் செஞ்சுருப்போம், அதனால் அந்த பாவத்தால் கூட சில விஷயங்கள் நம்மளை விட்டு விலகி போகும். அதனால் அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டுட்டு அந்த பாவத்திலேருந்து விலகி நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுக்காக அல்லாஹ் கிட்ட கையேந்தி கேளுங்க, அது உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அது திருமணமாக இருந்தாலும், குழந்தையாக இருந்தாலும், செல்வமாக இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட இது போல் தினம்தோறும் துஆ செய்யுங்க. யா அல்லாஹ், நான் இந்த உலகிலும் மறு உலகிலும் மன்னிப்பையும் ஆரோக்கியத்தையும் உன்னிடம் வேண்டுகிறேன். யா அல்லாஹ், என் மார்க்கத்திலும் உலகத்திலும் குடும்பத்திலும் செல்வத்திலும் ஆரோக்கியத்தை வேண்டுகிறேன். யா அல்லாஹ், என் அந்தரங்கத்தை மறைத்துவிடு, என் அச்சங்களில் இருந்து எனக்கு பாதுகாப்பு வழங்கு. யா அல்லாஹ், எனக்கு முன்னால் இருந்தும் எனக்கு பின்னால் இருந்தும் என் வலப்பக்கம் இருந்தும் என் இடப்பக்கம் இருந்தும் எனக்கு மேலிருந்தும் எனக்கு கீழிருந்தும் என்னை பாதுகாத்துக்கொள். உன் மகத்துவத்தை கொண்டு எனக்கு கீழிருந்து நான் அழிக்கப்படுவதை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். ஆதாரம் நூல் அபுதாவூத்.